பட்ஜெட்டை தாக்கல் செய்த அடுத்த நொடியே mk.stalin க்கு எதிராக அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. ஸ்டாலின், senthil balaji இரண்டு பேருக்குமே ஆப்பு ரெடி. வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு இன்று தங்களது கடைசி பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டை முதலமைச்சர் mk.stalin புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், மகளிருக்கு மாபெரும் திட்டங்கள், இளைஞர்களுக்கு உயர்ந்த தொழில்நுட்பம், வேலைவாய்ப்பை அள்ளித்தரும் தொழில் பூங்காக்கள், புதிய நகரம், புதிய விமான நிலையம், புதிய நீர்த்தேக்கம் என ஏகப்பட்ட திட்டங்கள் இடம்பெற்றிருப்பதாக கூறியிருக்கிறார் mk.stalin. ஆனால் அதையடுத்து எடப்பாடி பழனிசாமியோ திமுகவின் பல வாக்குறுதிகள் இடம்பெறவில்லை. ரேஷன் கடையில் அதிகமாக 1 கிலோ சர்க்கரை வழங்கப்படும் என்று சொன்ன திமுகவின் வாக்குறுதி என்ன ஆனது? நீட் தேர்வு ரத்து என்ன ஆனது? அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட பிற திட்டங்களே இந்த பட்ஜெட்டிலும் இடம்பெற்றுள்ளது என்று கூறியிருக்கிறார். அதையடுத்து பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகையில், திமுகவின் இந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் பல ஆயிரம் கோடி ஊழல் மட்டுமே செய்துள்ளார்கள். தேர்தலுக்கு முன்பு கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. வழக்கம் போல் இந்த பட்ஜெட்டும் விளம்பரங்களை உள்ளடக்கிய வெத்து பட்ஜெட்டாகவே உள்ளது. அதோடு டாஸ்மாக் வருமானம் உயர்ந்திருக்கிறது, தமிழகத்தின் கடன் உயர்ந்திருக்கிறது. திமுகவுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் சாமானிய மக்களுக்கு வழக்கம் போல ஏமாற்றத்தையே திமுக அரசு பரிசாக கொடுத்திருக்கிறது என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். மேலும் தங்களது கடைசி பட்ஜெட்டில் மிகப்பெரிய அறிவிப்புகளை வெளியிட்டு விட்டோம் என்று திமுகவினர் தம்பட்டம் அடித்துக் கொண்டு வரும் இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு அதிரடி வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டில் senthil balaji TASMAC துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு இது கடல் போன்ற டாஸ்மாக் ஊழலில் ஒரு சிறிய துளிதான். இன்னும் டாஸ்மாக்கை தோண்ட தோண்ட பல ஆயிரம் கோடி ஊழல்கள் சிக்கப் போகின்றன. தொடர்ந்து நடைபெற்று வரும் விசாரணைக்கு பிறகு இந்த ஊழலில் செந்தில் பாலாஜியின் பின்னணியில் இருக்கும் ஆட்சியாளர்கள் யார் யார் என்று தகவல் வெளியிடப்படும் என்று அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, கடந்த முறை ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருந்த senthil balaji இந்த முறை திகார் சிறைக்கு செல்வதற்கு தான் வாய்ப்பு உள்ளது. காரணம், புழல் சிறையில் அவர் ஊழல் குற்றம் சாட்டப்பட்ட கைதியாக இருக்கவில்லை. அங்கேயும் சகல வசதிகளுடன் அமைச்சராகத்தான் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த முறையும் 1000 கோடி ஊழலுக்காக அவர் திகார் சிறையில் தான் அடைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் அண்ணாமலை. ஆனால் இப்படி டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதை அமலாக்கத்துறை அறிவித்திருப்பதை அடுத்து இன்று மீடியாக்களை சந்தித்த அமைச்சர் senthil balaji, TASMAC துறை மிக நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிகப்படியான விலையை ஏற்றி விற்பனை செய்யப்படவில்லை. எந்த மது ஆலைகளிடமும் கமிஷன் பேசவில்லை. 1 கோடி மதுபானங்கள் விற்பனை செய்தால் அதை அப்படியே அரசு கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அதனால் அமலாக்கத்துறை கூறியுள்ள இந்த குற்றச்சாட்டை நாங்கள் சட்டப்படி சந்திப்போம் என்று கூறியுள்ள senthil balaji, அண்ணாமலை சொல்வதை அப்படியே அமலாக்கத்துறையும் சொல்கிறது என்றும் கூறியவர், கடந்த 4 ஆண்டுகளில் டாஸ்மாக் கணக்கு வழக்குகளை டெண்டர் மூலமாக ஆன்லைனில் மாற்றியிருக்கிறோம்.
அதோடு இந்த டாஸ்மாக்கில் ஆளுங்கட்சி தரப்பில் ஆதிக்கத்தில் இருப்பதாக கூறுவது உண்மையில்லை. வரவு செலவுகளிலும் நாங்கள் ரொம்ப சுத்தமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். டாஸ்மாக் கொள்முதலில் யாருக்கும் சலுகை அளிக்கப்படவில்லை. புதிய கொள்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அமலாக்கத்துறை திட்டமிட்டு எங்கள் மீது ஊழல் குற்றம் சாட்டுகிறது என்று senthil balaji கூறியிருக்கிறார். ஆனால் அவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை அடுத்து டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யும் எல்லா மது பாட்டில்களுக்கும் 10 ரூபாய் இவர்கள் கமிஷன் அடிப்பது ஊருக்கே தெரிந்த விஷயம். அதே போன்றுதான் பெரும்பாலான மதுபானங்களுக்கு 30 ரூபாய் வரை அதிகமாக விளைவித்து விற்பனை செய்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க போலி பார்கள் ஏராளமாக செயல்பட்டு வருகிறது என்பதும் அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நேர்மையின் சிகரங்கள் போன்று senthil balaji கூடாது என்று தமிழ்நாட்டில் உள்ள குடிமகன்கள் மத்தியில் மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அடுத்த செய்தி, 1000 கோடி ஊழல் விவகாரம், மு.க. ஸ்டாலினை குறிவைக்கும் delhi, திமுகவுக்கு எதிராக அதிரடி அஸ்திரத்தை கையில் எடுக்கும் பாஜக. தமிழகத்தில் திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் மாநில சுயாட்சி என்பதன் பெயரில் தனி நாடு என்கிற கோரிக்கையை கையில் எடுத்து விடுவார்கள். அந்த அடிப்படையில் தான் திமுக தொடங்கிய காலத்திலிருந்து அரசியல் செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது மும்மொழி கல்விக்கு எதிரான அரசியலை திமுக கையில் எடுத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராகவும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ரூபாய்க்கான குறியீடை ரூ என்று மாற்றியிருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் மத்திய அரசு பயன்படுத்தி வரும் ரூபாய் சின்னம் சர்வதேச அளவில் ரூபாய்க்கான ஒரு அடையாளமாக இருந்த போதும் மு.க. ஸ்டாலின் திடீரென்று ரூ என்கிற எழுத்தை இனிமேல் தமிழ்நாட்டில் ரூபாய்க்கான அடையாளமாக வைக்கப் போவதாக கூறுகிறார். இதற்குதான் நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்திருந்தார். அதில் மு.க. ஸ்டாலினின் இந்த செயல்பாடு பிரிவினைவாதத்தை பரப்பும் வகையிலும் அவர் ஒரு ஆபத்தான மனநிலை கொண்டவர் என்பதையும் வெளிப்படுத்துகிறது என கூறியிருந்தார். ஏற்கனவே ஜெய்ஹிந்த் என்கிற வார்த்தையை சட்டசபையில் உச்சரிக்க கூடாது என்று ஆளுநர் உரையில் அதை நீக்கினார்கள். பின்னர் மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று சொன்னார்கள். இப்படி மு.க. ஸ்டாலின் செயல்பாடுகள் நாளுக்கு நாள் மத்திய அரசுக்கு எதிராக அதிகரித்துக் கொண்டிருப்பதால் தற்போது டாஸ்மாக் துறை மூலம் நடந்த ஊழலை மையமாக வைத்து மு.க. ஸ்டாலினை delhi மேலிடம் குறிவைத்து விட்டதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக senthil balaji மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதை விட இந்த 1000 கோடி ரூபாய் யாருக்கு போனது என்பதை மையமாக வைத்துதான் தற்போது அதிரடி விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த 1000 கோடி senthil balajiக்கு செல்லவில்லை, அவரது உத்தரவின் பெயரில் கோபாலபுரத்துக்கு தான் சென்றுள்ளது என்பது விசாரணையில் கை காட்டி விட்டார்களாம். அதனால் அடுத்த கட்டமாக கோபாலபுரத்துக்குள் இறங்க வேண்டும் என்பதுதான் அமலாக்கத்துறையின் திட்டமாக இருந்து வருகிறதாம். அதோடு senthil balajiயை பொறுத்தவரை தான் சிறையிலிருந்து விட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திரும்பிய நிலையில் இந்த டாஸ்மாக்கில் தன்னை தவிர பலரது ஆதிக்கமும் இருந்துள்ளது. அதனால் இதில் நடைபெற்றுள்ள ஊழலுக்கு நான் மட்டுமே முழு காரணம் அல்ல என்பது போன்று அமலாக்கத்துறை அதிகாரிகளிடத்தில் கூறியுள்ளாராம். அந்த வகையில் இந்த டாஸ்மாக் இப்போது தனது கட்டுப்பாட்டில் இல்லை, இந்த ஊழல் தன்னை மீறி நடந்துள்ளது, இதன் பின்னணியில் முழுக்க முழுக்க திமுக குடும்பத்தினர் தான் இருக்கிறார்கள் என்பது போன்று அவரும் இதை திசை திருப்பிவிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன் காரணமாகவே இந்த டாஸ்மாக் வழக்கில் senthil balaji கைது செய்யப்பட்டாலும் கூட இதன் பின்னணியில் இருக்கும் திமுக குடும்பத்தினர் தான் வசமாக சிக்குவார்கள் என்று கூறப்படுகிறது. இப்படி senthil balaji தரப்பு சொன்ன தகவலை அடுத்து இந்த டாஸ்மாக் ஊழலில் முதலமைச்சர் mk.stalin க்கும் நேரடி தொடர்பு இருப்பதாகவே அமலாக்கத்துறை நினைக்கிறதாம். குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பணத்தை வாரி இறைத்தாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் துறையில் பெரிய அளவில் ஊழல் செய்ய அவரே உத்தரவிட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை கருதுவதால் அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் போது mk.stalin ஐ குறிவைத்து விடுவார்கள் என்கிற தகவல்களும் தற்போது delhi வட்டாரங்களிலிருந்து வெளியாகியுள்ளன. அந்த வகையில் புதிய மதுபான கொள்கையில் 550 கோடி வரை ஊழல் செய்த delhi முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா ஆகியோரை திகார் சிறையில் தள்ளிய அமலாக்கத்துறை அடுத்தபடியாக தமிழக முதலமைச்சர் மற்றும் senthil balaji ஆகிய இருவரையும் கூட திகார் சிறையில் தள்ளி விடுவார்கள். அந்த கோணத்தில் தான் விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது என்றும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் மாநில சுயாட்சி, தனிநாடு என்ற கோஷத்தை எழுப்ப தொடங்கிவிடுவார்கள். அந்த அடிப்படையில் தான் mk.stalin மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று சொல்ல தொடங்கியவர் தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரையில் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை உச்சரிக்க கூடாது என்று அந்த வார்த்தை இல்லாமலேயே அவருக்கு அறிக்கை கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது மத்திய அரசு பயன்படுத்தி வரும் ரூபாய் நோட்டுக்கான சின்னத்தை பயன்படுத்தாமல் தமிழ்நாட்டுக்கென்று தனியாக ரூ என்ற எழுத்தை பயன்படுத்தி வருகிறார். இப்படி இந்திய அரசோடு ஒன்றிணைந்து செல்லாமல் எங்களுக்கென்று ஒரு தனி வழியில்தான் நாங்கள் செல்வோம் என்பது போன்று mk.stalin தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருவதால் டாஸ்மாக் ஊழலின் பின்னணியில் திமுக இருப்பதால் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி mk.stalin மீது அமலாக்கத்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க delhi மேலிடம் தயாராகி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.